எக்கோ காளியமுக்கோ, எக்கக்கா காளியமுக்கோ, எக்கா எக்கோ எக்கோ, நான் கைத்தட்டலக்கோ, நீங்கள் தான் கைத்தட்டி அழைக்கிய. காளியமுக்கா அண்ணன் காணானா சீமானை வைத்து கொண்டே மேடையில் முன்புறமாக இருக்கும்போதே அக்கா காளியம்மக்கா மேடையில் நான் வெறி கொண்டு இருக்கிறேன், வெறி கொண்டு நான் ரொம்ப வெறி பிடிச்சிருக்கேன். ஆமாம், சும்மாலாம் இல்லை, நான் வெறி பிடிச்சிருக்கேன், வச்சு செஞ்சு விடுவேன் அப்படின்னு சொல்லுதாங்க. என்ன வேலைன்னு சொல்ல இப்படி சொன்னால் அண்ணன் வேற சீமாண்ணன் வேற. இப்போ அண்ணனை நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அண்ணன் வந்து அக்கா விஜயலட்சுமி வேறு, மற்றபடி அவர் அவர் ரொம்ப நல்லவர். காணானா சீமான் வந்து ரொம்ப நல்லவர். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம காளியம்மக்கா பேசுறத சொல்ல முடியாது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியின் உடைய வேட்பாளராக அங்கே பிரச்சாரத்தில் நம்ம காளியம்மக்கா வந்து நான் வெறி கொண்டு போயிருக்கேன், வச்சு செஞ்சு விடுவேன், ஐயையோ வச்சு செஞ்சு விடுவேன்னு அவங்க சொல்லுறது வந்து அதுவும் பொது வெளியில் மேடை போட்டு வச்சு செஞ்சு விடுவேங்க. அங்கே இப்போ நாம் ஒன்றும் கொச்சையாக பேசலை, ரெட்டை அர்த்தத்துலையும் பேசலை. அக்கா பேசியது ரெட்டை அர்த்தமாக ஒத்த அர்த்தமாக? தம்பிகள் வெறுமுட்டிகள் முட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் தா சர்வசாதாரணமாக ஓடியாரலாம். ஏன்னா நீங்கள் முட்டு கொடுத்தே ஆகணும். இப்போ அவரை கண்டா வர சொல்லுங்கன்னு போஸ்டர் ஓட்டுறதும் நீங்கள் தான். அந்த போஸ்டர் ஓட்டுறது கீழோடி நான் தமிழர் கட்சி, நாய் தமிழர் கட்சின்ட்டு ஒரு எழுத்தை போட உங்களுக்கு வக்கு இல்லை, அதாவது திராணி இல்லை, தெம்பு இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன். பொத்தாம் பொதுவாக ஒரு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலையும் போய் பிஜேபியும் நீங்களும் செய்த வேலை, போஸ்டர் ஓட்டுற வேலை, கண்டா வர சொல்லுங்க இந்த எம்பியை அப்படிங்கிறதான் உங்கள் வேலை. அவங்களுடைய மக்கள் பணி என்ன, அவர்கள் எத்தனை ஆண்டு காலமாக இருக்காங்க, தே தேர்தலில் எத்தனை ஆண்டு காலம் போட்டியிட்டிருக்கிறார்கள், அரசியலில் எத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய அரசியல் வயது தான் நமக்கு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது கூட அறி தெரியாமல், அறியாமல், புரியாமல் கைத்தட்டலுக்காக பேசி வரக்கூடிய கீழ்த்தரமான ஒரு பெண்மணி, அதாவது சீமானுடைய மறு உருவம் பெண் சீமான் காளியம்மக்கா. இந்த காளியம்மக்கா வெறி கொண்டு எழுந்துருவேன்னு பேசியிருக்காங்க. தம்பிகள், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோ பாருங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உள்ளேன். ரொம்ப.
பேசியிருக்காங்களே காளியம்மக்கா பேசியிருக்காங்களே. அதாவது மயிலாடுதுறையினுடைய எம்பி, இப்போதைய எம்பி ராமலிங்கம் அவர்களை காணவில்லையாம். ஆமாம், அவரை நாம் கண்டோம்னா மேடை போட்டு வச்சு செஞ்சு விடுவேன், நான் வெறி கொண்டு போயிருக்கு, வெறி வெறி கொண்டு போயிருக்கேன் அப்படின்னு பேசுறாங்களே. வெறி கொண்டு போயின்னா என்ன அர்த்தம்? இல்லை, அவரோ மிகவும் வயதானவர். அக்கா, இப்போ நம்ம வந்து அக்காவை தவறாக பேசவில்லை, அக்கா என்ன பொருள்படும்படியாக பேசினார்கள் என்று நமக்கு புரியலைன்னு தான் நம்ம சொல்லுவோம். மற்றபடி இப்போ அக்கா வெறி கொண்டு போய் இருக்கிறது வந்து அது அவர்கள் அது மேடை போட்டு அப்படின்னு சொல்லுவதில் வந்து மாறுபாடான கருத்து அண்ணன் சீமானுக்கு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை இந்த இந்த காபரே டான்ஸு, கேபரே டான்ஸா காபரே டான்ஸா இல்லை இந்த இது போடுவாங்களா ஆடல் பாடல், அந்த மாதிரியா ஏதோ ஒன்று மேடை போட்டு செஞ்சிடலாம்னு நினச்சாங்களா என்ன? அவர் அவர் ராமலிங்கம் அவர்கள், அதாவது மதிப்பிற்குரிய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் சே ராமலிங்கம் அவர்கள் வந்து வயதானவர். அக்கா கூடலாம் மேடை போட்டு ஆடிக்கிட மாட்டார், உள்ளரங்களை கூட ஆடிக்கிட மாட்டார். நிச்சயமாக ஒரு எம்பிங்கனால இது நல்லா ஆகாரமாக சாப்பிட்டு தெம்பா திராணியாக இருப்பாருன்னு அக்கா நினச்சாலும் நினச்சிருக்கலாம். ஆனாலும் நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து அவர் மேடை போட்டு ஆடக்கூடிய அளவிலோ உள்ளரங்கில் ஆடக்கூடிய அளவிலோ அவருக்கு அத்தனை பலம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுதாங்க. மற்றபடி அரசியலில் அவர் செல்வாக்கு மிக்கவர், மக்களோடு மக்களாக இருந்தவர், பல முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்எல்ஏவாக இருந்திருக்கார், எண்பதில் எம்எல்ஏவாக இருந்திருக்கார், எண்பத்தொம்போதில் எம்எல்ஏவாக இருந்திருக்கார், தொண்ணூத்தாறில் எம்எல்ஏவாக இருந்திருக்கார். எந்த தொகுதியிலன்னா திருவிடைமருதூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்திருக்கார். இப்போதைய சிட்டிங் எம்எல்ஏ வந்து கோவிச்செழியன். அக்காவுடைய கவனத்துக்கு, நம்ம அக்கா காளியம்மக்காளுடைய கவனத்திற்கு தான் நாம் இந்த பதிவு, இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணுவோம். மற்றபடி காளியம்மக்களை இழிவு செய்ய வேண்டிய எண்ணம் துளி அளவு கூட நம்மிடம் கிடையாது. இப்போ அப்படியே நம்ம இந்த மயிலாடு ம மற்ற தொகுதிகள் கன்னியாகுமரியை பார்த்தோம், திருநெல்வேலியை பார்த்துருக்கோம், அதாவது கள நிலவரங்களை பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தால நம்ம தூத்துக்குடி, தென்காசி அப்படின்ட்டு வரிசையாக தான் வரணும். ஆனால் அதற்கு பதிலாக காளியம்மக்கா அப்போ அவங்க ஒரு போக்கில் போகிறாங்கல்ல, இப்போ அதுதானே ட்ரெண்டாக இருக்குது. காளியம்மக்காள் வந்து ஒரு இனிமையான, இளமையான, ஒரு ரகசியமான, ஒரு அறிவுபூர்வமான, ஒரு ஆசைபூர்வமான விஷயத்தை அவர் பொது மேடையில் மேடை போட்டு செய்வோம் என்று வச்சு செய்வேன் என்று அவர் பேசும்போது அது ட்ரெண்ட் ஆகும்போது நாம் அந்த ட்ரெண்டுக்குள்ளே பயணித்தால் நம்ம வீடியோவை கூட கொஞ்சம் பேர் பார்த்துட மாட்டாங்களா? இப்போனா ஒருத்தன் ரெண்டு பேர் தான் பார்க்காங்க, ஒருவர் இருவர். தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பஞ்சமாக போச்சு. அதனால் ஒருவர் இருவர் தான் பார்க்குறாங்க வீடியோ. அது ரொம்ப மகிழ்ச்சி, மிகவும் மகிழ்ச்சி. ஏன்னா ஒருவர் இருவர் பார்க்க தான் மகிழ்ச்சி. அந்த யூடியூப்பு அல்கோரிதமாக அல்கோரிதத்துக்கு வந்து நம்மளை பிடிக்கலை போல். ஆமாம், சிலர் சொல்லுற மாதிரி ஏதோ வகையில் நம்மளை பிடிக்கலை போல். அதனால் அல்கோரிதம் வந்து அமுக்கி போட்டுக்கிட்டு தான் என்னன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க அந்த பெல் பட்டனை அமுக்கி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ போய் சேர்ந்துருக்கணும், அவங்களாவது பார்க்கணும். என்னமோ தெரியல, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுது. சரி, ஒரு ஒரு ரெண்டு பேர் பார்க்காங்க. ஒரு சில வீடியோக்கள் மட்டும் ஆயிரக்கணக்கான பேர் பார்க்காங்க. ஆயிரம் அது ஆயிரம்னா ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வரை பார்க்குறாங்க ஒரு சில வீடியோ. ஆமாம், வாரத்துக்கு பத்து வீடியோ போட்டால் ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ அந்த மாதிரி தான் பார்க்காங்க. மிச்சம் ஒன்று ரெண்டு பேர் தான் பார்க்காங்க. சரி, ஏன் பொலப்பாட்டை ஏன் சொல்லுதேன், நம்ம காளியம்மக்கா பாடு தான் இப்போதைக்கு நம்ம பேச வேண்டிய பாடாக இருக்குது. இது பெரும்பாடு ஐயா ராமலிங்கம் அவர்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்குல்ல. ஆமாம், அக்கா இப்போ வந்து மேடை போட்டு வச்சு செஞ்சு போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்களே இந்த நாம் தமிழர் கட்சி பசங்களே வெறுமுட்டி பசங்கள் அப்படின்னு நான் எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான் நாம் தமிழர் கட்சியில் தான். எனக்கு தெரிஞ்சன்னா நம்ம அசிஸ்டண்ட்டு தான் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். அவனும் அதே மாதிரி தான் வச்சு செஞ்சுருவோம் வச்சு செஞ்சுருவோம்மா. அப்படி இல்லைன்னா சொல்லுவோம் இந்த ஓட்டுவாங்க ஓட்டுவாங்கம்மா. கார் ஓட்டுறது இல்லைங்க, ஒருத்தரை அதாவது கிண்டல் பண்ணுவாங்கங்கிறதுக்கு பதிலாக எல்லாம் கேள்வி பேசுவாங்கங்கிறதுக்கு பதிலாக ஓட்டுவாங்க ஓட்டுவாங்க அப்படிமா. இது இது வந்து அசிங்கமாக தெரியல, அந்த வார்த்தையே அசிங்கமாக தெரியல. ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது ஓட்டுவாங்க அப்படின்னு சொன்னால் இது அசிங்கமாக இல்லையா? அந்த வார்த்தையே தவறானது தானே. நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் ஏ தமிழ் பேசு தமிழ் பேசாமல் இங்கே வந்து என்ன பேசுதி அப்படின்ட்டு ஒரு யார் ஒரு ஆட்சியரே போய் குடுமி பிடியாக பிடிச்சி ஆட்டுதாரு வேணரசு. ஆமாம், நல்லா மீசையை முறுக்கிக்கிட்டு ஓட்டிக்காரப்ப. ஆ நாம சொல்லலைங்க, கூட வாரவங்க அப்படி தான் நினச்சிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்குல்ல. தமிழில் பேசுங்க தமிழில் பேசுங்க, என்ன ஓகே சார் அப்படின்னு அவர் சொன்னால் தமிழில் பேசுங்க தமிழில் பேசுங்க, என்ன தமிழ்நாட்டில் இருந்து தமிழில் பேசு. அடா கிறுக்கு போயில உன்ட்ட ஏதாவது அறிவு இருக்கா? அந்த வீடியோ எடுத்து போட்டப்போ தான் தமிழர் தம்பிகளே நாம் தமிழர் தம்பிகளே தலை தெறிக்க ஓடுவான். அப்படி வேணரசு முட்டாத்தனமாக தமிழில் பேசு தமிழில் பேசு அப்படின்ட்டு குதிக்கான். ஒரு நிமிஷம் பொதுமக்களுக்காக இடம் கொடுக்க முடியல. ஐ ஐ அவரை பேசவே விட மாட்டேங்கான் அந்த அதிகாரி, பேசவே விட மாட்டேங்கான் வேணரசு. இவனுக்கெல்லாம் வயசாகி எதுக்கு இவங்களாம் இப்போ நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிக்கிட்டு அந்த கட்சியில் பயணிக்கன்னு சொல்லிக்கிட்டு போடா அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? நாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம். நாம் வந்து வேணரசு ரொம்ப நல்ல மனுஷன், பெரிய மனுஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். மற்றபடி நம்ம அதெல்லாம் குறையெல்லாம் சொல்ல மாட்டோம், குறையே சொல்ல மாட்டோம், சொல்லவே கூடாதுல்ல, குறை சொல்லலை அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ இந்த இந்த தம்பிகள் இருக்காங்கல்ல, இந்த வார்த்தைகளை தமிழர் தமிழர்ன்ட்டு குதிக்கிற இந்த தம்பிகள், அது மோத்திரத்தை டெஸ்ட் பண்ணித்தான் அவங்க அப்படி குதிக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அக்கா கயல்விழி யாருங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை அந்த யூரின் டெஸ்ட்டுக்குள்ள இன்னும் அவங்க இறங்கலையாங்கிறது நமக்கு தெரியல. கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்க தான் நினைக்க வேண்டாம். ஒரு தனிப்பட்ட தாக்குதலாக இதை நினைக்க வேண்டாம். அவர்கள் மற்றவர்களை தாக்கும்போது இனிச்சுக்கிட்டு இருக்கு, உங்களை நாங்கள் பேசும்போது கசக்குங்கீழ, ஆ கசக்குங்கல்ல. அப்போ அது மட்டும் ஏன் கசக்கு பாஞ்சு கடிக்க வரல? ஆ கேட்போம்ல. நீ அடுத்தவனை தெலுங்கே வந்தேரி ஓங்கோல் அப்படின்னா அப்போ கயல்விழி யாரு அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கு கசக்கா? முதல்ல அவங்கள அண்ணன் விவகாரத்தில் பண்ணணும் நியாயமா. நாம் வந்து பெண்களுக்கு எதிராக பேசுறதில்லை. அண்ணன் வந்து விஜயலட்சுமிக்கு எவ்வளோ பெரிய கொடுமை அந்நிய அநியாயம் இழைத்திருக்கார், யாழ்மதிக்கு எவ்வளோ பெரிய அநியாயம் இழைத்திருக்கார், விடுதலை புலிகளுடைய பணங்கள் எங்கெல்லாம் இருக்குது, அவங்களுடைய இருப்பிடங்கள் எங்கெங்கெல்லாம், பணம் வைத்திருக்க இடங்கள் எங்கெங்கெல்லாம்னு யாழ்மதியை வைத்து தெரிந்து கொண்டு அதை களவாடி விட்டு யாழ்மதியை கை கழுவி விட்டார். குற்றச்சாட்டு இல்லை, உண்மை. அப்படிப்பட்ட காணா நானா சீமான் கூட பயணிக்கின்ற நீங்களெல்லாம் யாரு? நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஒரு முழம் கயிறு கிடைக்கலையான்னு நான் சொல்லவே மாட்டேன். சீமானுடைய தம்பிகளை பார்த்து அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய வீடியோக்களை அதிகமாக பார்ப்பதே சீமானுடைய தம்பிகள் தான். அதனால் ஒரு முழம் கயிறு கிடைக்கலையா அப்படி நான் சொல்லவே மாட்டேன். நான் எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணும், சொல்ல மாட்டேன். இப்போ நம்ம இந்த கள நிலவரத்தை பார்த்துருவோம். மயிலாடுதுறை கள நிலவரத்தை பார்த்துருவோம். மயிலாடுதுறையில் போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யார் ஜெயிச்சிருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக ஜெயிச்சு போச்சு, அப்படி விடுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயா ராமலிங்கம் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு மூணு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் அதிமுக அசைமணி, ஆசைமணியா அசைமணியா அந்த மணி வந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு முப்பது புள்ளி ஒம்பது ரெண்டு சதவீத வாக்குகளைத்தான் பெற்றிருக்கிறார். செந்தமிழன் சுயேட்சை கூட அவர் அறுபத்தொம்பதாயிரத்தி முப்பது வாக்குகள் ஆறு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் பெற்றிருக்கிறார். என்டிகேயில் கே சுபாஷினி அம்மையார் நின்றுருக்காங்க. அவங்க நாற்பத்தோராயிரத்தி ஐம்பத்தொம்போது வாக்குகள் மூணு புள்ளி ஏழு ஆறு சதவீதம் பெற்றிருக்காங்க. மனித அந்த நம்ம மனித என்ன மக்கள் நீதி மய்யம் அதில் ரபாயுதீன்ட்டு ஒருத்தர் நின்றுருக்காங்க, பதினேழாயிரம் வாக்குகள், ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு சதவீதம் பெற்றிருக்காங்க. இதுதான் அப்போதைய நிலவரம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மயிலாடுதுறையில் வெற்றி பெற்றவர்கள், அதற்கு கீழ் வந்தவர்களுடைய விவரம். என்டிகேவுடைய வாக்கு சதவீதம் மூணு புள்ளி ஏழு ஆறு. அதற்கு அடுத்தால சட்டமன்றத்தில் நடந்த தேர்தல்களெல்லாம், சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தல்களில் அங்கே உள்ள மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சீர்காழி தொகுதியில் திமுக வென்றிருக்கிறது. நாற்பத்தொம்பது புள்ளி நாலு ஒரு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. ரெண்டாம் இடத்துல அண்ணா திமுகன்னு வச்சுக்கணும். என்டிகே ஏ கவிதாவுடைய வாக்குகள் வந்து அஞ்சு புள்ளி ஏழு ஒம்பது சதவீதத்தில் இருக்குது. பூம்புகார் தொகுதியில் திமுகவுடைய நிவேதா எம் முருகன் வெற்றி பெற்றிருக்கார், நாற்பத்தாறு புள்ளி நாலு ஜீரோ சதவீத வாக்குகள். ரெண்டாவது இடத்தில் அதிமுக இருக்குது. என்டிகே வந்து நம்ம அக்கா மயிலாடுதுறை வேட்பாளர், கண்டா வச்சு செய்வேன் வேட்பாளர் நம்ம காளியம்மாக்கா தான் பதினாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு வாக்குகள், ஏழு புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளைத்தான் பெற்றிருக்கிறார். திருவிடைமருதூரில் கோவிச்செழியன் அவர் வெற்றி பெற்றிருக்கார், திமுக காரது நாற்பத்தெட்டு புள்ளி ரெண்டு ஆறு சதவீதத்தில். இதே தொகுதியில தான் இப்போது எம்பிஆர் இருக்கார்ல, மயிலாடுதுறை எம்பிஆர் இருக்கவர், இதே திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில தான் இந்த ராமலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார் என்பதையும் இந்த இடத்துல நம்ம பதிய வைக்கணும், காளியம்மாக்களுக்கு தெரிய வைக்கணும். கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் திமுக ஜி அன்பழகன் வெற்றி பெற்றிருக்கார், நாற்பத்தொம்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீத வாக்குகள். அந்த இடத்துல என்டிகேனுடைய வாக்குகள் வந்து ஆறு புள்ளி மூணு ஏழு சதவீதம் தான். எம் ஆனந்த் நின்றுருக்காரு. நம்ம சொல்லிட்டோம்ல, சொல்லிடணும்ல. அதே மாதிரி பாபநாசத்தில் எம்ஹெச் டாக்டர் சவர்லா அவர்கள் நின்றுருக்காங்க, நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம். என்டிகேனுடைய வாக்கு அமமுகவோட கீழே போயிட்டாங்க. என்டிகேனுடைய வாக்கு என் கிருஷ்ணகுமார் வந்து ஏழு புள்ளி அஞ்சு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காரு. மயிலாடுதுறையில் வந்து எஸ் ராஜ்குமார் தான் திமுககாரர் தான் காங்கிரஸ்காரர் வெற்றி பெற்றிருக்காரு, நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு சதவீதத்தில். பாமக வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. என்டிகே வந்து ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் தான். இதை நம்ம டிவைடு பண்ணி பார்த்தாலே ஆறு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் தான். எது எது வருது? அஞ்சு ஆறு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதத்தில் தான் இருக்குது. யார் இருக்கா? நம்ம என்டிகே கட்சி மயிலாடுதுறையில் இருக்கிற அவருடைய வாக்கு வங்கிங்கிறது இவ்வளோதான் அப்படிங்கிறத ம நம்ம காளியம்மக்கால் புரிஞ்சுக்கிடணும். நம்ம இந்த சாட்டை மாமா பைய வந்து அவன் மஞ்சப்பொடி மாமா பையன், அந்த பைய வேண்டாததுக்கு உன்னை உசுப்பேத்ததுக்கு நீ இப்போ பேசிட்ட பத்தியா, நீ உசுப்பேத்திட்ட பத்தியா, அந்த உசுப்பேத்ததில் வந்து உங்கள்கிட்ட தானாக அந்த பேச்சு வந்துட்டு பத்தியா, அந்த அடாவடியான கீழ்த்தரமான அசிங்கமான கொச்சையான பேச்சு. நான் பேச துணியலை, நீ பேசுறது நான் வந்து ரெட்டாயிரத்தம் பண்ணி பேசினோம்னா நாம் தமிழர் தம்பிகள்லாம் தாங்க முடியாது. நான் ரெட்டையர்த்தம் பண்ணி பேசலை, காளியம்மாக்காளுக்கு சப்போர்ட்டாகவும் பேசலை, காளியம்மக்களை தாழ்த்த வேண்டும் எண்ணத்தோடையும் பேசலை. காளியம்மக்களுடைய பயணம் எத்தனை கீழ்த்தரமாக இருக்கிறது, அதுதான் அன்னை காணானா சீமானை வைத்துக்கொண்டு இவர்கள் இந்த மாதிரி பயணித்தால் அரசியலுக்கு பெண்கள் வருவது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்? இவர் பேச்சே அது சரியில்லைல்ல. ஆமாம், நான் வச்சு செய்வேன் இந்த வார்த்தையே தவறுன்னே, இந்த வார்த்தையே தவறு, இது அசிங்கமான வார்த்தை. இதை இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கான் பாரு மூடன் வெறுமுட்டி, அது நாம் தமிழர் தம்பிகள் தான். இதுதான் கள நிலவரம்பா. மொத இடத்துல இருக்கிறது வந்து இப்போ மயிலாடுதுறை அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஏற்கனவே நம்ம ஏற்கனவே இந்த தொகுதி நிலவரத்தெல்லாம் பார்த்துட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சியில் போ அந்த அகோரம்லாம் ஒப்பேராது. தீம அகோரம் வந்து இப்போ எங்கே இருக்காருன்னா ஜெயிலில் இருக்கார். நம்ம தர்மபுரம் ஆதீனத்தை பொய்யாக மிரட்டி, பொய்யாகன்னா அதாவது உண்மையிலே அப்படி ஒரு வீடியோ கிடையாது, அந்த மாதிரி இல்லை, நம்ம அறிஞ்ச அளவில் அப்படி ஒரு வீடியோலாம் கிடையாது. அங்கே உள்ள ஊழியர்களை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கற்பனையான வீடியோக்கள் தயார் செய்து வீடியோ அந்த ஊழியர்களை மிரட்டித்தான் தருமபுரம் ஆதீனத்தை மிரட்டி இருக்கிறார்கள். நம்ம ஆதீனத்துடைய பேர் கெட்டு போகக்கூடாதுங்கிற அளவில் மிரட்டி பணி வைக்க முயற்சி செய்த அந்த அகோரம், பிஜேபியினுடைய அகரம் அகோரம் இப்போ உள்ளே இருக்கார். தமிழ்நாடு அரசு இந்துக்களின் பாதுகாவலன், அதுவும் ஆதீனங்களின் பாதுகாவலன் என்பதையும் அது இந்த இடத்துல நிரூபிச்சிருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. இப்படி இருக்கும் போது மயிலாடுதுறை மா அந்த ஏரியா முழுமைக்கும் தருமபுரம் ஆதீனத்தினுடைய சொத்துக்கள் பத்துக்கள் எல்லாம் இருக்குது. ஆமாம், அவர்கள் அவர்கள் தான் வந்து நிறைய, அதாவது தருமபுரம் ஆதீனம் அவர்கள் அரசு கட்டடங்கள் கட்டுவதற்கு இடங்கள், பொருளுதவி, அப்படி நிறைய காரியங்களை ஆதீனம் ஆதீனகர்த்தா செய்திருக்கிறார். ஆதீனகர்த்தாவுக்கும் அரசுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது, கருத்து வேற்றுமையும் கிடையாது அப்படிங்கிறதே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பட்டண பிரவேச விடயத்திலும் அவர்கள் பேசி சமாதானமாகி கொண்டார்கள் என்பதையும் முதல்ல இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஆகவே மயிலாடுதுறை தொகுதியில் ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகள் பெற்று முன்னணியில் ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு மூணு சதவீத வாக்குகளை இப்போதைய எம்பி பெற்றிருக்கிறார் ராமலிங்கம் அவர்கள். அதே வாக்குகள் அளவில் முன்னணியில் அவர்கள் தான் இருக்கிறார். பாமகவினுடைய வேட்பாளர் யாராக இருந்தாலும் இரண்டாவது வரிசையில் இருப்பார். பிஜேபியினுடைய வேட்பாளர் மூன்றாவது வரிசைக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நாம் தமிழர் வேட்பாளர் நம்ம காளியம்மக்கா தான் மூன்றாவது வரிசை அஞ்சு புள்ளி ஏழு சதவீதத்தோடு இருப்பார்.